வந்தே மாதரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது தொண்ணூறு நான் மயிலாப்பூர் கிரைம் இன்ஸ்பெக்டர், காவல்துறையில் மயிலாப்பூர் கிரைம் இன்ஸ்பெக்டர். நிறையா கார் சீட்டு திருடு போச்சுன்னு சொல்லி ஒரு நாள் நானும் என்னோடய ரைட்டரும் சைக்கிளில் நைட் ஒன்று வந்தான். அப்போ ஆழ்வாப்பட்டி டேர்னிங்கில் ஒருத்தர் ரத்தம் சேர்ந்து சேர்ந்து ஒருத்தர் ஓடி எங்களை தாண்டி ஓடுறான். ஏய் ஏய் என்ன நிற்காமல் ஓடி போயிட்டான். அங்கே போனால் அந்த சாம்கோ ஹோட்டல் எதிர ஒரு பதினஞ்சு பேர் ஒரு கூண்ட கொண்ட கூட்டம், ஒரு மூணு பேர்கிட்ட பயங்கரமான வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருந்தது. அப்புறம் நான் போய், நான் கிரைம் இன்ஸ்பெக்டருங்கிறதால மப்டியில் தான் இருப்போம், போய் அறிமுகப்படுத்திக்கிட்டு, தம்பி நான் மயிலாப்பூர் கிரைம் இன்ஸ்பெக்டர், என்ன பிரச்சனை அப்படின்னு. ஏய் வேலையை பார்த்துட்டு போடா அப்படின்னு நான் ஒருத்தன் அதில் ஆள் ஆளு கத்துறானுங்க. அப்புறம் அந்த அதில் அந்த மூணு பேர் மாருதி காரில் வந்திருந்தாங்க, மாருதி எயிட் ஹண்ட்ரடில் வந்திருந்தாங்க. சார் சாவியை பிடிங்கி வச்சு கொடுக்க மாட்டாங்க சார், சாவி வாங்கி கொடுங்க சார், நாங்கள் போயிடுறோம் அப்படின்னாங்க. ஆ தம்பி சாவியை கொடுக்க, அவங்க தான் போகிறேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னேன். ஏய் வேலையை பார்த்துட்டு போயா அப்படின்னா. நான் போய் அவருடைய சாவி எடுத்துக்கிட்டேன், அந்த கார் சாவி எடுத்துக்கிட்டேன். ஏய் ஏய் முதல்ல நீ அந்த கார் சாவியை கூட, அப்புறம் இந்த சாவியை கொடுக்குறேன் அப்படின்னேன். இது நைட்டு ஒரு ஒன்றரை ரெண்டு மணி இருக்கும். அப்புறம் நாலரை மணி வரைக்கும் இது ஓடி ஏசி வராரு, டிசி வராரு, பஞ்சாயத்து பஞ்சாயத்து பஞ்சாயத்து, நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். முதல்ல அந்த கார் சாவியை கொடுக்க சொல்லுங்க, அப்புறம் இந்த கார் சாவியை நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு. அப்புறம் நாலரை மணிக்கு ஒரு ஆட்டோக்காரன் வந்தான். அவன் எங்கள் ரைட்டர் தெரியும் போல இருக்குது. என்னண்ணா ஒரே கூட்டமாக இருக்குது அப்படின்னா. எங்கள் ரைட்ரு அவரும் கொஞ்சம் டிஎம்கே மைண்டட் ஆள் தான், இருந்தாலும் ரொம்ப நொந்து போய் என்னப்பா அப்படி பண்ணுறானுங்க அப்படின்னாரு. ஒன்றா அந்த ஆட்டோக்காரன் நேராக போனான் அந்த ஆளுக்கிட்ட. ஏய் அவங்க அப்பா யார் தெரியுமாடா, அந்த இன்ஸ்பெக்டர் உங்கள் அப்பா யார் தெரியுமாடா, தியாகிடா, அவன் தியாகமெல்லாம் நீ சுதந்திரம் மயிரை வாங்கியிருப்ப, நீ ம நீலாம் உங்கள் உங்கள் தாத்தா மந்திரி முதலமைச்சராக இருக்க மாட்டான், உங்கள் அப்பா மந்திரியாக இருக்க மாட்டான், ஏய் சாவியை கொடுறான் அப்படின்னா. உடனே அவர் சாவியை தூக்கி கடாச்சிட்டாரு. அது யாருன்னா கலாநிதி மாறன், புகழ் என்ற கலாநிதி மாறன், மாறனுடைய முதல் பை அந்த சிபிஎல்லாம் வச்சுருக்காருல, இப்போ தயாநிதி மாறனுடைய அண்ணன் போட்டார். அப்புறம் நான் என் பக்கத்தில் ஒரு ஏசி நின்றுட்டு இருந்தார், அவர்கிட்ட அவர் இந்த அவர் அம்பாசிடர் கார் சாவியை கொடுத்துட்டேன். ஒன்றா அந்த ஏசி மோகன்ராஜ் பேக்கப் பண்ணிக்கிடுங்க அப்படின்னாரு. எங்கே சார் இல்லை பேக்கப் பண்ணிக்கிடுங்க, உங்களை உடனே மாற்றிடுவாங்க அப்படின்னாரு. அப்போ கருணாநிதி மதுரையில் இருந்திருக்காரு. இப்போ கண்ணப்பன்கிறவன் எங்கள் பேட்ச்மேட் ஒருத்தர் கூட இருந்திருக்காருங்க. அப்போ கருணாநிதி உடனே இந்த செய்தி கேள்விப்பட்டோன்னே அவரை சஸ்பெண்ட் அவரை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு குதிச்சிருக்காரு. ஒரு சிஐடி டிஐஜி ஒருத்தர் கூட இருந்தவர், இல்லைங்க நாங்கள் விசாரித்தோம், அவர் ரொம்ப டீசெண்டாக நடந்திருக்காரு, ஒன்றும் தப்பாகவே பேசலை, அது இல்லாமல் அவர் ஹானஸ்ட் ஆஃபீஸராக, அவரை மாற்றினீங்கன்னா பிரச்சனை ஆகிடும் அப்படின்றதால அப்போதைக்கு நான் மாற்றலை. அதற்கு பிறகு ஒரு எம்ஏ ராமசாமி செட்டியார்னு ஒருத்தர் இருக்கிறாரு நம்ம ராஜா அண்ணாமலைபுரத்தில். அங்கே சர்வன் குவார்ட்டர்ஸில் மூணு பேர், மூணு சர்வன் குவார்ட்டர்ஸில் பரம்பரை பரம்பரையாக அவர் அரண்மனையில் வேலை செய்கிறவங்க தங்கியிருந்தாங்க. அந்த ஜெனரேஷன் மாற்றங்கிறதுனால அப்போ அந்த டைமில் எல்லோரும் வெளியே வேலை பார்க்க போயிட்டாங்க. உடனே அந்த வீட்டை காலி பண்ணு கேட்டு பார்க்குறாங்க. உடனே நம்ம மக்கள் தான் எல்லாம் மாட்டாங்களே, உடனே அதெல்லாம் முடியாது அப்படின்றாங்க. ஒரு நாள் என்ன ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, ஒரு லாரி எடுத்துகிட்டு வந்து மூணு வீட்டில் இருந்த சாமானெல்லாம் லாரி அள்ளி போட்டு ஒரு புல்டோசர் கொண்டு வந்து மூணு வீட்டையும் இடிச்சிட்டாங்க. பட் பட்டியலை பார்க்கறதுக்கு நான் தான் இன்ஸ்பெக்டரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இயற்கை தந்த சீதனம் குரங்கணி ஊரில் முத்துமாலை.
சரின்னு சொல்லி எங்கிட்ட அப்புறம் எங்கிட்ட வந்தாங்க. வந்தோடனே யாருங்க இப்போ ஓட்டு போட்டாச்சு, நான் கூப்பிட்றேன். யாருங்க வந்ததுன்னா, இன்னும் ஒரு சமையல்காரர் வந்தார் சார், அவர் எங்கே பிடிக்கலான்னா ச சத்யா ஸ்டுடியோக்கு ஆறு மணிக்கு வருவார் அப்படின்னாங்க. உடனே சார் வேன் எடுத்துக்கிட்டு போனேன், அடையாளம் காட்டினாங்க, தூக்கி வண்டியில் போட்டு வந்துட்டேன். லாட்டு அன்றாயிரம் ஊற்று லாக்க பேண்ட் செட்டெலாம் வந்து அன்றாயிரம் ரூபா லாக்கப்பில் போட்டேன். அவரை தான் ஏசி பேச சொல்கிறார், டிசி பேச சொல்கிறார், ஆ இவு ஆ இவு. நாங்கள் நான் பொருளை கொடுக்க சொல்லுங்கள், நான் விட்டுறேன். ஒருத்தர் பொருளை அவங்களுடைய அனுமதி இல்லாமல் எடுத்தால் அதை திருட்டு கூட்டுறேன், அதனால தான் நான் பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரே கலாட்டா நைட்டெல்லாம். அப்புறம் மறுநாள் காலைல ஆறு மணிக்கு எனக்கு வீட்டுக்கு ஃபோன் வருது. தம்பி நான் துரைராஜ் பேசுகிறேன்னாரு. எந்த துரைராஜுங்க என்ன? பா சிபிசிஐடி ஐஜிப்பா அப்படின்னாரு. காலைல ஒம்பது மணிக்கெல்லாம் ஆஃபீஸுக்கு வந்துருங்க அப்படின்னாரு. போனேன். அந்த உங்கள் அந்த அந்த கம்ப்ளைண்ட்லாம் என்கிட்ட கொடுத்துருங்கன்னாரு. கொடுத்தேன். மறுநாள் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர், ராமேஸ்வரம் குற்றப்பிரிவுக்கு ட்ரான்ஸ்ஃபர், ராமேஸ்வரம் குற்றப்பிரிவுக்கு ட்ரான்ஸ்ஃபர். அப்புறம் அங்கேருந்து கிளம்பி போனேன். இதுக்கிடையில் பத்மநாபா அப்படின்னு சொல்லி இபிஆர்எல்எஃப் தலைவர் அவர் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார் எங்கள் அப்பாவை பார்க்குறதுக்கு. அப்போ அவர் முகத்தில் எப்பவும் தாடி இருந்து பார்த்த மாதிரி ஞாபகம் எனக்கு. என்னங்க தாடி மிஸ்ஸிங் அப்படின்னேன். இல்லைங்க பிரபாகரன் நாள் குறிச்சிட்டாரு, நம்மளை என்றைக்கு வேணாலும் போட்டு தள்ளிடுவார் அப்படி சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அதே மாதிரி ஒரு பத்து நாள் அவரை போட்டு தள்ளிட்டாங்க. விடுதலை புலிகள் போட்டு தள்ளிட்டாங்க. நம்ம சிவராசனன் கம் கோ வந்து என்ன ராமேஸ்வரம் மாற்றின உடனே தெரிஞ்சவங்கெல்லாம் எங்கள் அம்மாக்கிட்ட, எங்கள் உங்கள் பையனை நாங்கள் மாற்றிட்டாங்க, அவங்க பையனுக்கும் பெரிய ஆபத்து இருக்குன்னு எங்கள் அம்மாக்கிட்ட சொன்னோன்னே எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாம போச்சு. நான் போய் ராமேஸ்வரத்தில் போய் ரிப்போர்ட் பண்ணுறேன். மைக்கில் ரிப்போர்ட் பண்ணிவிட்டு அங்கே இருந்த இன்ஸ்பெக்டர் அவர் கோயம்புத்தூர் மாறி போகிறாரு. பிரதர் நீங்கள் ரொம்ப ஆனஸ்ட்னு கேள்விப்பட்டேன், இங்கே வந்து அதை கடத்துறேன் இதை கடத்துறாம்பாங்க, வடக்க கடத்தினா தெற்க போங்க, தெற்க கடத்தினா வடக்கு போங்க, நேராக போகாதுங்க, உங்களை சுற்றுவான் பாருங்கள், என்னை கூட சுட்டாங்க, நான் நெத்தியில் நெத்தியில் குண்டு உராசிட்டு போயிருக்கு பாருங்க காட்டினார். இல்லைங்க நான் ரிட்டன் டிக்கெட் போட்டு வந்துட்டேன், நாங்கள் எல்லாம் டியூட்டிலாம் பார்க்குற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் லீவு போட்டு வந்துட்டேன். எட்டு மாதம் சம்பளம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ரெண்டு மாதம் மெடிக்கல் லீவில் இருந்தால் போர்டுக்கு அனுப்புவாங்க, மெடிக்கல் போர்டுக்கு, நிஜமாகவே இருந்தாலும் உடம்பு சரியில்லையான்னு பார்க்குறதுக்கு. அதே மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் மாறி போச்சுன்னா எல்பிசி கொடுப்பாங்க, லாஸ்ட் பே சர்டிஃபிகேட். அது கொடுத்தா தான் அந்த புது டிஸ்ட்ரிக்டில் சம்பளம் போடுவாங்க. அதை கூட அனுப்பலை, அது கூட அனுப்பாமல் கருணாநிதி பார்த்துக்கிட்டாரு. எட்டு மாதம் ஒன்றும் சம்பளம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ரெண்டு பசங்களோட நான் பட்ட அவஸ்தை. ஒரு நாள் எங்கள் அப்பா, ஏல கடன் நான் வந்து கடனை வாங்கி வச்சு செலவழிச்சிட்டு இருக்கேன், அவன் கடையில் போய் வேலைக்கு நில்லை அப்படின்னாரு. அவ்வளோலாம் பாடுபட்டு அப்புறம் Karunanidhi Karunanidhi government night dismiss ஆகுது. மறுநாள் காலையில் நான் ஐஜி ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு நீங்கள் உடனே போய் சிட்டி போலீஸ் ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. சிட்டி போலீஸ் ரிப்போர்ட் பண்ணேன். அப்புறமா தான் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ராஜீவ்காந்தி அமீர் மகாலுக்கு வந்தார். அமீர் மகாலில் உங்களுக்கெல்லாம் அதுக்கப்புறம் தெரியும், அமீர் மகாலில் எல்லா போலீஸ்காரனும் பிரியாணி சாப்பிட போயிட்டான். அன்றைக்கி சிவராசன் சிவராசன் ராஜீவ்காந்தியை கொல்லணுன்னா சும்மா ஒரு சைனடு ஊசி போட்டு ஈஸியாக கொண்டுடலாம். ஏன்னா ராஜீவ்காந்தி சாப்பிட்ற இடத்துல இருபது பேர் தான் அலோவ் பண்ணணும். உள்ளே ஒரு ஐம்பது பேர் இருந்தாங்க. நான் போய் எட்டி பார்த்தேன். அப்போ உளவு பிரிவு இன்ஸ்பெக்டருங்கிறதால அவன் உடுப்பு போடாமல் தான் இருந்தேன். அந்த யூனிஃபார்ம் கிடையாது, அப்படியில் தான் இருப்போம். கத்தி பார்த்தா வேலைக்கு ஆகல. அப்புறம் வெளியே மோமடிலின்னு டிசி இருந்தார். அவர்கிட்ட வந்து, ஐயா என்னங்க ஐயா அந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குன்னு. ஏய் வேலையை பார்த்துட்டு போயா அப்படின்னாரு. அப்புறம் நான் இங்கே எங்கள் அதிகாரி இருதயதாசுக்கு ஃபோன் பண்ணி, சார் டைம் நோட் பண்ணிக்கிடுங்க, இதுக்கு மேலே ராஜீவ் செத்தா நான் பொறுப்பு கிடையாது. இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன்னா, ஏதோ ஒன்று எல்லாம் ஏதோ ஒன்று நம்மளை ஆட்டி படைக்குது. அதற்கு பிறகு நான் ராஜீவ்காந்தி கேஸில் புலன் விசாரணையில் சேர்ந்தது, வேலையை விட்டது, போராட்டிகிட்டு இருக்கிறது, இன்றைக்கி ஸ்ரீபெரும்புதூரில் நிற்கிறது, பச்சை மிளகா நிற்கிறதுலாம் ஒரு சரித்திரம். இது ஒரு எதுக்கு கருணாநிதி எப்படிப்பட்ட ஆளுங்கிறத தெரிவிக்கிறதுக்காக, கொடுமை கொடுமைப்படுத்துறதுக்கு எந்த லெவலுக்கும் போவார். அதே மாதிரி ஒரு ஆள் எங்கள் அப்பா வந்து பார்ப்பார், அடிக்கடி வந்து பேசிட்டு போவார். எங்கள் அப்பா அவருடைய இயற்கை ஏறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த ஆள் வந்து ரெண்டு மணி நேரம் பேசிட்டு போனார். இல்லை இவங்ககிட்ட ஜாக்கிரதையாடுறா, இவன் கருணாநிதி ஆள் அப்படின்னாரு. எங்கள் அப்பா இறந்த மறுநாள் அந்த ஆள் வந்து என்கிட்ட ஒரு வெள்ளை பேப்பர் கொடுத்து இதில் கையெழுத்து போடுங்க, உங்களுக்கு கருணாநிதி திருப்பி வேலை கொடுத்துட்றேன். நான் தொண்ணூற்றி ஏழுல வேலையை வேண்டான்னு விட்டுட்டு வந்தவன் ரெண்டாயிரத்துல வந்து கேட்குறாரு என்கிட்ட, உங்களுக்கு வேலை கொடுத்துருவார் அப்படின்னு. ஏ நானே வேலை கட்டுறேன் அவர்கிட்ட அப்படின்னு. வெளியே போயா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டேன். எங்கள் அப்பா கரெக்டாக சொல்லிட்டார்ல இவன் கருணாநிதி ஆளுன்னு. அதற்கு பிறகு ரெண்டு நாள் கழித்து காமராஜர் அங்கே புக் பண்ணிட்டேன், உங்கள் அப்பாவுக்கு இரங்கல் கூட்டம். இரங்கல் கூட்டமா, யாருங்க ஏற்பாடு பண்ண சொன்னதுன்னு. இல்லை வைகோ பாலசாமி வராரு, கருணாநிதி வராரு, அவர் வர, இவங்கெல்லாம் வந்து எங்கள் அப்பாவுக்கு இரங்கல் கூட்டம் செய்யணுமா, வேலையை பார்த்து போயா அப்படின்ட்டேன். இதற்குன்னா கருணாநிதி அப்படியே பையனை ஆஃப் பண்ணிடலாம் ட்ரை பண்ணார் போல தெரியுது. இருந்தாலும் இதோடு நிறுத்திக்கிறேன். கருணாநிதி எப்படிப்பட்ட ஆள், திமுக எப்படிப்பட்ட ஆள், இந்த நாட்டை எவ்வளோ தூரத்துக்கு சூறையாடி இருக்காங்க. அது இப்போ வந்துருக்க ரைட்டு அரசியல்லாம் வேணாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.